மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று அதாவது செப்டம்பர் மாதம் 23வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 6:15 முதல் 7:15 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். பின்பு காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம். பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். கன்னியில் யார் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். கும்ப ராசியில் சனி பகவான் அதாவது ஆட்சி பெறுகின்றார். இன்றைய தினத்தில் குறிப்பாக சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில் வீற்றுக் கொண்டிருக்கின்றார். ஆதலால் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே அமைந்துள்ளார். அது மட்டுமின்றி உங்களுடைய கலத்தரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் இணையக்கூடிய ஒரு விஷயம் உள்ளது. திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிட்டும். அதுவும் தங்களுக்கு பிடித்த மாதிரியே தாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் கிடைக்கும். உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு சந்திர யோகத்துடன் இருப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சமில்லை. இன்று எங்கே சென்றாலும் உங்களுக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். உங்கள் ராசியிலேயே குரு சந்திர பகவான் இருப்பது மிக விசேஷம். அதாவது நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நல்ல மதிப்பு மரியாதையும் கிட்டும். அது மட்டுமின்றி ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முனைப்புடன் நீங்கள் வருவீர்கள். அது மட்டுமின்றி அதற்கேற்ற சில முயற்சிகளையும் இன்று செய்யக்கூடிய ஒரு தினமாக உள்ளது.
பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை கிட்டும். பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக அதற்குண்டான முயற்சிகள் செய்தீர்கள் என்றால் நல்ல ஒரு பிள்ளைகளும் கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது, அதாவது முக்கியமான கிரகம் என்றால் அது செவ்வாய் பகவான். அவர் தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக கணவனால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று சற்று முன்கோபங்கள் உங்களுக்கு நிறைந்த நாளாக உள்ளது. கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். கூடுமானவரை விட்டு கொடுத்து செல்லுங்கள். அனுசரியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் தொழிலாளர்கள் மேன்மையடைவார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் வந்ததால் நிச்சயமாக உங்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்கும். இருப்பினும் நீங்கள் சிக்கனத்தை மேற்கொண்டு அதனை சரிசமமாக செய்து கொள்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது சூரிய பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் புதன் பகவான் உச்சம் பெறுகின்றார். குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். அது மட்டுமின்றி இன்று வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் நல்ல ஒரு அதாவது வெளிநாடு வாய்ப்புகளும் விசா கிடைத்தலும் அதுக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு செம்மையாக அமையும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் என்று பார்க்கும் பொழுது, அதாவது சூரிய பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தங்களுடைய சுய முயற்சிகள் இன்று பலிதமாகும். அது மட்டுமின்றி பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பண வரவுக்கு இடம் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் இருந்தும் தங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம். பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நன்மையை நிகழும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பல விஷயங்கள் அமையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உச்ச பலம் பெறுகின்றார். தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக தாய் மாமன் வர உறவுகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாகவும் இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மையை நிகழும். உங்களுடைய தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதால் நிச்சயமாக பெண்களால் உங்களுக்கு நன்மைகளும் கிட்டும். ஒரு சிலருக்கு, அதாவது திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உருவாகும். அதாவது வழக்குகள் ஜெயமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் செவ்வாய் பகவான். அவர் இருக்கக்கூடிய இடம் பாகிஸ்தானம். மிக சிறப்பாகவே உள்ளார். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி அந்த செவ்வாய் பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன வீட்டில் இருப்பதால் குறிப்பாக இராணுவ வீரர்கள், காவல்துறையினர், யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. பணவரவுக்கு இடம் உண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். ஆதலால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை கிட்டும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் இன்றைய தினம் மிக சிறப்பாகவே உள்ளது. அதுவும் புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அவர்களால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் பண விஷயத்தில் உதவிகரமாகவும் மற்றும் அதாவது சாதகமாக அமையக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படலாம். கூடுமான வரை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பொறுமையை கையாளவும். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உச்சம் பெறுகின்றார். நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நன்மையை நிகழும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பலம் பெறுவதால் உபஜயஸ்தானத்தில் உங்களுக்கு நன்மையை நிகழும். இன்றைய நாளில் குறிப்பாக இளைய சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு அதாவது பல்வேறு விதங்களிலும் ஆதாயம் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். மற்றும் உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். ஒரு சிலருக்கு அதுவும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கு பெரிய ப்ராஜெக்டுகள் வந்து சேரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் எந்த சிக்கலும் இன்றி நல்ல ஒரு உறவுகளுடன் செல்லும். இன்றைய தினத்தில் குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் நிகழும். அவர்களால் உங்களுக்கு பல்வேறு பெரிய பெரிய கான்டாக்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், தொடர்புகள் கிட்டும். அதன் வழியாக உங்களுக்கு மேம்பாடுகள் பெரிய பெரிய விஷயத்தில் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே பல நன்மைகள் உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுக்கு அந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு அபராதங்கள் என்பதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் அப்பாவிடமும் உறவு முறைகளும் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து சேரும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பொறுமையை கையாளவும் நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். களத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் இரண்டு கிரகங்களும் இணைந்திருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். உங்களுடைய மனைவி உங்களுக்கு அடிபணிவர் மற்றும் உங்களுடைய தனி வாக்குக்கு நல்ல ஒரு மதிப்பை தருவார்கள். வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். மற்றும் மணமக்களுக்கு திருமணமான புதிதாக மணம் ஆனவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேரும் கிட்டும். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவானும் உபஜயஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.